இப்போது பேஜ் நம்பர் 268இல் பயிற்சி 7.3. இது எல்லாமே ரீசனிங் மாதிரியான சம்ஸ் தான், நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நாலாவது கணக்கு. அதில் குட் மார்னிங் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்கள் வரிசை மாற்றி இடம்பெயர்த்து அப்படியே உல்டாவாக எழுதி வச்சுருக்காங்க. இந்த குட்டுன்னு இருக்கு, அந்த டிங்கிறத இங்கே போட்டாங்க, இந்த ரெண்டு ஜி, இந்த ரெண்டு ஓ இதை போட்டாங்க, ஜியை போட்டாங்க. அப்படியே குட்டுங்கிறத பின்னாடி இருந்து எழுதியிருக்காங்க. மார்னிங்குங்கிறது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜி எழுதிட்டாங்க, அப்புறம் என்னு, அப்புறம் ஐ, அப்புறம் என்னு, அப்புறம் ஆர்ஓஎம், அப்படியே இதை பின்னாடி இருந்து எழுதிக்கிட்டாங்க. என்ற குறியாக்கம் செய்யப்பட்டுள்ளது எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தையும் இவ்வாறே குறியாக்கம் செய்க அப்படின்னு எனக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க நிறையா. நான் என்ன பண்ணுறேன், பின்னாடி இருந்து எழுதணும். அப்போது இங்கே ஓட்டிங்கிறத நான் என்ன எழுதிட்டேன், 2O அப்படின்னு எழுதிக்கிட்டேன். அடுத்து இங்கே பாருங்கள், இது யூவா யூ போட்டேன். அப்புறம் எண்ணுக்கு என்னு, இந்த டிக்கு டி, இக்கு இ, அப்படி போட்டிங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. அடுத்து திருப்பி இங்கே பாருங்கள், இங்கே பின்னாடி இருந்து எழுதுறேன், THAT தட்டுங்கிற வார்த்தை வந்துருச்சு. அடுத்து இங்கே பின்னாடி இருந்து எழுதுவோம், MATHEMATICS mathematics அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு. அடுத்தது சியை ஃபஸ்ட்டு எழுதணும், CAN can. அடுத்தது ஃபஸ்ட்டு இங்கே பி எழுதணும், அப்போ BE. அடுத்தது இங்கே பின்னாடி இருந்து எழுதணும், EXPERIENCED experienced அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு. அடுத்து அதே மாதிரி பின்னாடி இருந்து EVERYWHERE everywhere. அடுத்து ஐங்கிறத ஃபஸ்ட் எழுதணும், ஐ. அடுத்தது என், என். அடுத்து இங்கே என் ஃபஸ்ட் எழுதணும், NATURE nature. அடுத்தது AND and. அடுத்து REAL real. அப்புறம் இந்த எல்லை ஃபஸ்ட் எழுதணும், LIFE life. அப்போ நமக்கு என்ன சென்டென்ஸ் கிடச்சிருக்கு, to understand that mathematics can be experienced everywhere in nature and real life அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. அப்படியே கொடுத்துருக்கிறத பின்னாடியிலேருந்து எழுதியிருக்கோம், அவ்வளோதான். இப்போ அடுத்து பேஜ் நம்பர் 269இல் ஆறாவது சம். பிரவீன் சமீபத்தில் வாங்கிய புதிய இருசக்கர வாகனத்தின் பதிவு எண்ணை பெற்றார். இங்கு அதன் கண்ணாடி பிரதிபலிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சரியான பதிவு எண்ணிற்குரிய கண்ணாடி பிரதிபலிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டது. இதோடைய கண்ணாடி பிரதிபலிப்பு இந்த மாதிரி கொடுத்தாங்கனாலே என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே கொஸ்டின் பேப்பரை திருப்பி பாருங்க. கொஸ்டின் பேப்பரை திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே அதோட ஷேடோ வந்து நமக்கு தெரியும். இதோ தெரியுதுங்களா?
எப்போவுமே நம்ம கொடுக்குற கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த இடத்துல இது இந்த இடத்துல எனக்கு தெரியுது பாருங்கள். அப்போ இது எப்படி இருக்கோ அதே மாதிரி எனக்கு எந்த இங்கே அந்த ஆப்ஷனில் எது இருக்கோ அதுதான் எனக்கு ஆன்சராக அமையும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த டி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அப்போ அதே மாதிரி என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இங்கே டி இருக்குது, இதில் டி இருக்குது, அடுத்து இங்கே ஒரு எண் இருக்குது, அடுத்து இந்த 1 இருக்குது, அப்படியே இந்த 2வும் அதே மாதிரி வருது, இந்த ஹெச்சும் அதே மாதிரி வருது, இந்த 2வும் அதே மாதிரி வருது, இந்த 5வும் அதே மாதிரி இருக்குது, இங்கே 8ம் அதே மாதிரி இருக்குது, இந்த 6ம் அதே மாதிரி இருக்குது. இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உல்ட்டாவாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே திருப்பி இப்படி பேப்பரை திருப்பிடுங்க. திருப்பினப்போ உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் கிடைக்கும். அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் நமக்கு ஆப்ஷனில் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி பிரதிபலிப்புன்னு கொடுத்தாலே பேப்பரை திருப்பி பார்த்துட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். நமக்கு என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இந்த 6ங்கிறது வந்து இதில் 6ங்கிற மாதிரியே போட்டிருப்பாங்க. ஆனால் இதோட இதில் பாருங்கள் இப்படி கிடச்சிருக்கும், நமக்கு இப்படி கிடச்சிருக்கு. அப்போ அதே மாதிரி எது இருக்குன்னா இதுதான் இருக்குது. அப்போ இதுதான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரினாலே இப்படி திருப்பி பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஆன்சர் என்னது கிடச்சிரும். இதுதான். உங்களுக்கு வந்து நான் எழுதியிருக்கிறது சரியாக இது புரியல அப்படின்னா புக்கில் வந்து நமக்கு நீட்டாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? புக்கில் எனக்கு வந்து பின்னாடி லெட்டர்ஸ் இருக்கிறதுனால எழுதி பார்க்க தெரியலங்கிறதுனால நான் நோட்டில் எழுதுனேன். நீங்கள் எதுனாலும் ஒரு பேப்பரில் இல்லைனா தனியாக கூட ஒரு பேப்பரில் எழுதி பார்த்துட்டு அப்படியே பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா அதோட ரிஃப்ளெக்ஷன் அழகாக நமக்கு வந்து கிடச்சிரும். அடுத்தது கொள்குறி வகை வினாக்களில் 7வது சம். இது ரீசனிங் தான். கொடுக்கப்பட்டுள்ள 1 மற்றும் 2 கேள்விகளில் ஒவ்வொரு தொகுப்பிலும் 4 எழுத்துக்கள் உள்ளன. அவற்றில் 3 தொகுப்புகள் ஒரே மாதிரியாகும், ஒன்று மட்டும் வேறுபட்டும் உள்ளது எனில் வேறுபட்ட ஒன்று எது என காண்க அப்படின்னு. இந்த மாதிரிலாம் கொடுத்தாலே நம்ம ஜென்ரலாக வந்து ஏபிசிடி எழுதிப்போம், ஏபிசிடியும் திருப்பி எழுதிப்போம். ஆனால் இதில் சிம்பிளாக கொடுத்துட்டா நம்ம டேரெக்டாக கூட வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சல. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ஆ பாருங்களேன், CRDT அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க எனக்கு சி ஒன்று விட்டு பார்ப்போம். சிக்கு அப்புறம் டி வருதா? சி டின்னு வருதா? அடுத்தது ஆர் டி அப்படின்னு வருதா? சிக்கு அப்புறம் டி வந்துருச்சு, ஆருக்கு அப்புறம் டி வரும். ஆனால் நடுவில் ஒரு வார்த்தை இருக்குது, எஸ்ன்னு இருக்குது. சரி, மற்ற ரெண்டுத்தையும் பார்த்துருவோம். அடுத்தது பாருங்கள், பி அதாவது ஆன்னு கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் வந்து ஏ பி பி கியூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏக்கு அப்புறம் பி வருது, பிக்கு அப்புறம் கியூ வருது. நடுவில் எதுவும் மிஸ் எல்லாம் ஆகலை. பிக்கு அப்புறம் கியூ வந்திருக்கு, ஏக்கு அப்புறம் பி வந்திருக்கு, கரெக்டாக தான் இருக்குது. அடுத்தது இ ஆப்ஷன் பார்ப்போம். இ யூ எஃப் வி. இக்கு அப்புறம் என்ன வரும்? எஃப் வரும். யூக்கு அப்புறம் வி வரும். அப்போ இதுவும் கரெக்டாக இருக்குது. அடுத்தது இ ஆப்ஷன் பாருங்கள், ஜி டபிள்யூ ஹெச் எக்ஸ் அப்படிங்கிறது இருக்கா? ஜிக்கு அப்புறம் எனக்கு என்ன வரும்? ஹெச் வரும்.
ஜிக்கு அப்புறம் என்ன ஹெச் வருது, டபிள்யூக்கு அப்புறம் எக்ஸ் வருது. ஸோ இதில் ஒரே ஒரு இந்த ஆப்ஷனில் மட்டும்தான் அந்த ஆருக்கு அப்புறம் எஸ்ஸுங்கிற ஒரு லெட்டர் விட்டுட்டு டி வருது. மற்ற எல்லாம் அப்படியே வருது. AB, PQ, EF, UV, GH, WX. ஆனால் ஒன்று விட்டுட்டு ஒன்று அப்படின்னு வந்துடுது. அப்போ இதில் வேறுபட்ட ஒன்று எது அப்படின்னு கேட்டால் நமக்கு ஆ அப்படிங்கிற சிஆர்டிடி. ஏன்னா அதில் நடுவில் எஸ்ஸுங்கிறது மிஸ் ஆயிருக்கு. இப்போ இதில் செகண்ட் சம் கொடுத்துட்டு இதுலேயும் வேறுபட்ட ஒன்று கேட்டிருக்காங்க. இப்போ எனக்கு இங்கே வந்து ஹெச்என் இருக்குது, கேஎன் இருக்குது, என்னு கியூ ஏதோ லைனாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஐஎல் ஓஆர் அதுவும் லைனாக தான் இருந்த மாதிரி இருக்குது. அப்போ நான் இங்கே பார்க்குறேன், இங்கே ஹெச் இருக்குங்களா? இந்த ஹெச்சுக்கு அப்புறம் ரெண்டு எழுத்து விட்டு ஐஜே விட்டுட்டு எனக்கு என்ன வந்திருக்குன்னா கே வந்திருக்கு. அடுத்தது கேலேருந்து ரெண்டு லெட்டர் விட்டு எல்எம்ங்கிற ரெண்டு லெட்டர் விட்டு எனக்கு வந்து என்னது என் வந்திருக்கு. அது பாருங்கள், இப்போ ஆன்னு எடுத்துக்கிறோம். ஆ அப்படிங்கிறதுல ஹெச் கே என் கியூ அப்படின்னு வச்சுப்போம். இந்த ஹெச்ங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி வருது அப்படின்னா I J அதுக்கப்புறம் கே வருது, கேக்கு அப்புறம் எல் எம், அதுக்கப்புறம் என் வருது, என்னுக்கு அப்புறம் ஓ பி, அப்புறம் என்ன வந்திருக்கு கியூ அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ ரெண்டு ரெண்டு லெட்டர் விட்டு வந்திருக்கு. அடுத்தது ஆ பார்க்கலாம், I L O ஆறுன்னு இருக்கு. ஸோ நம்ம ஐ பார்க்கலாம். ஐக்கு அப்புறம் என்னெல்லாம் வரும்? ஜே வரும், கே வரும், கேக்கு அப்புறம் என்ன வரும்? எல் வரும், எல்லுக்கு அப்புறம் எம் என், எம்என்னுக்கு அப்புறம் ஓ வரும், ஓக்கு அப்புறம் பி கியூ, அதுக்கப்புறம் என்ன வந்துடும்? ஆர் அப்படிங்கிறது வந்துடும். அடுத்தது இ பாருங்க. அடுத்து ஜேஎம்பிஎஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜேஎம்பிஎஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த ஜே அப்படிங்கிறது ஜேக்கு அப்புறம் நமக்கு என்ன வரும் அப்படின்னா கே எல் அப்புறம் எம் வரும், எம்முக்கு அப்புறம் என் ஓ அப்புறம் பி வரும், பிக்கு அப்புறம் கியூ ஆர் அப்புறம் எஸ் அப்படின்னு வந்துடும். அடுத்தது கடைசியாக கொடுத்துருக்க இ பாருங்கள், ஏ டி ஜி ஜே அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஏக்கு அப்புறம் என்ன வரும்? பி சி வரும், அப்புறம் டி வரும், அப்புறம் இ எஃப் வரும், அதுக்கப்புறம் ஜி வரும், ஜிக்கு அப்புறம் ஹெச் ஐ, அதுக்கப்புறம் ஜே வரும். இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து ஒரே கரெக்டாக தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு நம்பர் விட்டு விட்டு கரெக்டாக தான் வருது. ஆனால் நமக்கு புக்கில் ஆன்சர் வந்து இ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இங்கே ஏதாவது கரெக்ஷன் மிஸ்டேக் ஏதாவது இருக்குங்களா? அந்த ஒருவேளை ஐங்கிறத ஜேன்னு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு தெரில. இல்லை அப்படின்னா நம்ம எப்படி வச்சுக்கலாம்னா இது வேணால் ஏலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வேணால் வச்சுக்கலாம். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஈவனாக கரெக்டாக ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த புக்கில் ஆன்சர் வந்து இதுங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ஏதாவது லெட்டர்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இது தப்பாக இருக்கலாம். மற்றபடி எல்லாம் கரெக்டு தான், எதுவுமே வந்து இதில் வேறு மாதிரிலாம் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
அடுத்தது எட்டாவது சம். எழுத்துக்களின் தொகுப்பு ஒன்று கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு எழுத்துக்கும் தனித்தனியே எண் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுப்பு எழுத்துக்களை இடம்பெயர்த்து மாற்றியமைத்தால் பொருளுள்ள வார்த்தை கிடைக்கும். அதன்படி புதிதாக கண்டுபிடித்த வார்த்தைக்கான எண் குறியீடுகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? இந்த LINCPE, எல்லுங்கிறது 1ஆ, ஐங்கிறது 2வா, என்னங்கிறது 3ஆ, சிங்கிறது 4ஆ, பி அப்படிங்கிறது 5ஆ, இ வந்து 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்கிற மாதிரி நம்ம அந்த நம்பர்ஸை வந்து மாற்றி மாற்றி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மீனிங் வர்ற மாதிரி ஒரு வார்த்தை கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எந்த நம்பர் பிரகாரம் இதை நம்ம வந்து மாற்றி எழுதணும்னா நமக்கு அந்த மீனிங்ஃபுல் வேர்டு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து ஆவை எடுத்துக்கிறேன். அதில் 2 3 4 1 5 6ன்னு இருக்குது. இப்போ இதில் 2ங்கிறது என்னது எனக்கு? இந்த ஐ. அடுத்தது 3ங்கிறது என்னது? என். அடுத்து 4ங்கிறது என்னது? சி. 1ங்கிறது எல். 5ங்கிறது பி. 6ங்கிறது இ. இதில் எனக்கு தான் வார்த்தை வந்திருக்கானா? ஒன்றும் வரல. அடுத்தது நான் ஆ பார்க்குறேன். 5 6 3 4 2 1. இதில் 5ங்கிறது என்னது? பி. 6ங்கிறது என்னது? இ. 3ங்கிறது என்னது? என். 4ங்கிறது என்னது? சி. 2ங்கிறது என்னது? ஐ. 1ங்கிறது என்னது? எல். அப்படியே எனக்கு வார்த்தை வந்துருச்சு, பென்சில் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்துருச்சு. ஸோ இதுதான் நம்ம என்ன அடுத்ததையும் வந்து எதுக்கும் ஒரு தடவை சால்வ் பண்ணி பார்த்துக்கலாம். 6 1 3 5 2 4. இவங்க கேபிட்டல் லெட்டரில் கொடுத்துருக்காங்க, நான் ஸ்மால் லெட்டரில் மாற்றி எழுதிக்கிறேன், அவ்வளோதான். இது அடுத்து 6ங்கிறது பாருங்கள், 6ங்கிறது இ, அடுத்து 1ங்கிறது எல், அடுத்து 3ங்கிறது என், 5ங்கிறது பி, 2ங்கிறது ஐ, 4ங்கிறது சி. இதில் எந்த வார்த்தையுமே வரல. அடுத்தது இ பாருங்கள், 4 2 1 3 5 6. அடுத்து 4ங்கிறது என்னது? சி. 2ங்கிறது ஐ, 1ங்கிறது எல், 3ங்கிறது என்னு, 5ங்கிறது பி, 6ங்கிறது இ. இதுவும் வரல. மீனிங்ஃபுல்லான வார்த்தைன்னு எது வந்திருக்கு? பென்சில். அப்போது ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர் அப்படிங்கிறது. அவ்வளோதான். இதெல்லாம் ரொம்ப ஈஸி கொஸ்டின் தான், பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். டக் டக்குன்னு அப்படியே நம்ம அப்படியே எடுத்து பார்த்தோம்னாலே நமக்கு என்னது ஒரு மீனிங் வந்துடும். அடுத்தது இந்த எக்ஸசைஸில் கடைசி சம், 9வது சம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள 3 மற்றும் 4 கேள்விகள் ஒரு குறிப்பிட்ட மொழியை சார்ந்துள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள 4 தேர்வுகளிலிருந்து சரியான ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட குறியீடு மொழியில் மெடிசன் என்ற வார்த்தையை EOJDJEFM என மாற்றி குறியீடு செய்யப்பட்டுள்ளது எனில் கம்ப்யூட்டர் என்ற வார்த்தைக்கான குறியீடு எது என காண்க அப்படின்னு நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும், இந்த மெடிசனுங்கிறது எப்படி இந்த வார்த்தையாக மாறுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னா கம்ப்யூட்டருக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறது, மெடிசன் அப்படிங்கிறது எப்படி எழுதியிருக்காங்க, EOJDJEFMMன்னு எழுதியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுது, இந்த எம்மு இந்த இ அப்படியே உல்டாவாக எழுதியிருக்காங்களா? இந்த ஈங்கிறது இங்கே ஃபஸ்ட்டு வந்துருச்சு, இந்த எம்முங்கிறது இங்கே போயிருச்சு. ஓகேவா? அப்போ இது ஃபஸ்ட்டு இது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இருக்கிறத கடைசியாகவும் கடைசியாக இருக்கிறத ஃபஸ்ட்டாகவும் எழுதியிருக்காங்கங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்தது நான் என்ன பார்க்கணும், இ. ஈக்கு அப்புறம் என்ன வரும், எஃப் வருமா? ஈக்கு அப்புறம் எஃப் வரும். அந்த எஃப்ங்கிற வார்த்தை இங்கே போட்டிருக்காங்க. அடுத்தது டிக்கு அப்புறம் என்ன வரும், இ வருமா? டிஇயா ஏபிசிடியில், அப்போ அந்த இ வந்திருக்கீங்க. ஐக்கு அப்புறம் என்ன வரும், ஐக்கு அப்புறம் ஜே வருமா? ஸோ அந்த ஜேவை இங்கே போட்டிருக்காங்க. சிக்கு அப்புறம் என்ன வரும், டி வருமா? அந்த டியை இங்கே போட்டிருக்காங்க. திருப்பி ஐக்கு அப்புறம் எனக்கு என்னது, ஜே வரும். ஸோ ஜே இங்கே போட்டிருக்காங்க. என்னுக்கு அப்புறம் என்ன வரும், ஓ வரும். ஸோ அந்த ஓவை இங்கே போட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னது, இது அப்படியே உல்டாவாக எழுதிட்டு இதுக்கப்புறம் என்ன லெட்டர் வருதோ அதை இப்படி, அதாவது இங்கே லெஃப்ட்ல இருந்து ரைட்டு போகிறத இங்கே ரைட்ல இருந்து லெஃப்ட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்போ அதே மாதிரி தானே நம்ம இங்கே எழுதணும். அப்போ இது கொண்டு வருவோம். என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட்டு இங்கே ஆர் எழுதியிருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இங்கே ஆர் எழுதணும். கடைசியாக என்ன எழுதிக்கணும், சி எழுதிக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும், இந்த ஓ, ஓக்கு அப்புறம் என்னது, ஓபி அப்படின்னு வருமா? ஓபி, ஏன்னா ஓக்கு அப்புறம் எனக்கு என்ன வரும், பி வரும். எம்முக்கு அப்புறம் என்ன வரும், என்னு வரும். எம்முக்கு அப்புறம் என்னு வரும். பிக்கு அப்புறம் கியூ வரும். யூக்கு அப்புறம் வி வரும். டிக்கு அப்புறம் யூ வரும். இக்கு அப்புறம் எஃப் வரும். அப்போது இந்த மாதிரி ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இது பாருங்க, ஆறில் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. RF RFUV அப்படின்னு வரணும். ஸோ RFUVQNPC அப்படிங்கிற ஆப்ஷன் இதுதான். ஸோ நமக்கு ஆன்சர் என்னது, சி தான் ஆன்சர். அவங்க என்ன இந்த மாதிரி சம்ஸ் வந்து நமக்கு நிறைய ரீசனிங்கில் ப்ரீவியஸ் இயரில் கூட கேட்டிருந்துருக்காங்க. இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அதுவும் இதுவும் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாலே அடுத்தது எப்படிங்கிறத நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்து பாருங்க, இதுதான் வந்து அந்த 9th கடைசி சம். ஒரு குறிப்பிட்ட குறியீடு மொழியில் ஃபோன் என்ற வார்த்தையை SKRQH என மாற்றி குறியீடு செய்யப்பட்டுள்ளது எனில் ரேடியோ என்ற வார்த்தையை எவ்வாறு குறியீடு செய்யலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம போன சம் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் பண்ணணும். இப்போ எனக்கு ஃபோன் அப்படிங்கிறது என்னன்னு கொடுத்துருக்காங்க, SKRQHன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நான் இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, பிக்கு அப்புறம் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா Q வரும், அதுக்கப்புறம் R வரும், ஆருக்கு அப்புறம் என்ன வரும், S வரும். அடுத்து பாருங்க H, ஹெச்சுக்கு அப்புறம் என்ன வரும், ஐ வரும், ஐக்கு அப்புறம் என்ன வரும், ஜே வரும், ஜேக்கு அப்புறம் என்ன வரும், கே வரும். அடுத்து ஓ, ஓக்கு அப்புறம் என்னது, ஓ பி கியூ, கியூக்கு அப்புறம் ஆர், என் இருக்குது, என்னுக்கு அப்புறம் என், ஓ பி அப்புறம் கியூ.
அடுத்து இக்கு அப்புறம் என்ன வரும்? எஃப், ஜி, அதுக்கப்புறம் ஹெச். அதாவது இதுலேருந்து இது என்ன, நம்ம இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு லெட்டர், அந்த லெட்டருக்கு அடுத்து ஒரு ரெண்டு லெட்டரை விட்டுட்டு அதுக்கு அடுத்த லெட்டராக இது வருது அப்படிங்கிறது. இந்த மாதிரி சொல்லி பார்க்க நமக்கு கஷ்டமாக இருக்குது டக்குன்னு அப்படின்னா கூட நம்ம ஏபிசிடி லைனாக போட்டால் கூட நமக்கு தெரிஞ்சிடும். பிக்கு அப்புறம் எனக்கு ரெண்டு கேப் விட்டு கியூ, இங்கே பாருங்க, P Q R S H I J K O P Q R N O P Q E F G H. அப்போ அதே மாதிரி தான் இதுவும் வரும். அப்போது எனக்கு ஆருக்கு அப்புறம் என்ன வரும்? ஆர் எஸ், எஸ்ஸுக்கு அப்புறம் டி, டிக்கு அப்புறம் என்ன வரும்? S T U. அடுத்து ஏ, ஏக்கு அப்புறம் என்ன வரும்? பி, பிக்கு அப்புறம் சி வரும். ஏ பி சி, சிக்கு அப்புறம் என்ன வரும்? டி. இவங்க டி, டிக்கு அப்புறம் என்ன வரும்? இ, இக்கு அப்புறம் எஃப், எஃப்க்கு அப்புறம் ஜி. அடுத்து ஐ, ஐக்கு அப்புறம் நமக்கு என்ன வரும்? ஐக்கு அப்புறம் ஜே, ஜேக்கு அப்புறம் கே, கேக்கு அப்புறம் எல். இப்போ இங்கே எல் போட்டுக்கிறோம். அடுத்து ஓ, ஓக்கு அப்புறம் ஓ பி கியூ, கியூக்கு அப்புறம் ஆர் வரும். இதுவும் அதே மெத்தடில் எடுத்துக்கிறோம். R S T U A B C D D E F G I J K L O P Q R. அவ்வளோதான். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன இருக்கணும்? U D G L R அப்படிங்கிறது. அது நமக்கு ஆப்ஷன் இயில் இருக்குது. இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சிருது. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா அதில் கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லை இதுலேயே வந்து உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட்ஸ் தெரியும் அப்படின்னா அதையும் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் இதில் ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் கரெக்ஷன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். Thank you.